Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள், தட்டிவிட்டு செல்லாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. உன் மனதை புண்படுத்தியவர்களையும் உன்னை அழ வைத்தவர்களையும் நீ எளிதாக மறந்துவிட முடியும். ஆனால் உன்னை அவமானப்படுத்திய காயம் மட்டும் ஆழமாக மனதில் பதியும். அது மறக்க முடியாத நினைவாக நீண்ட காலம் வாழும். ஆனால் அதற்காக உன் வாழ்நாள் முழுவதும் சுமையாக சுமந்து கொண்டு போக வேண்டியதில்லை. அந்த நினைவுகளை வெறுப்பால் அல்ல, வலிமையால் காத்து அதை நிராகரிக்காமல் அதில் நீ பெற்ற அனுபவத்தை ஏற்று மனதார நீ அதில் நீ செயல்பட்டால் நிச்சயம் அதில் வெற்றி காண்பாய். நீ மனதை வலுப்படுத்தி நடந்தால் அந்த நிழலான அவமானம் கூட உன் வெற்றிகளாக வெற்றிக்கான ஓவியமாக மாறும். ஆம் செல்லமே. ஆகவே இப்பொழுது உன் உள்ளம் தெளிவான முடிவை எடுத்துவிட்டது. ஆனாலும் நான் உன்னிடம் கேட்க விரும்புகிறேன், அந்த பழைய நினைவுகள் இன்னும் சின்ன சின்ன பக்க விளைவுகளாக உன் மனதை தொந்தரவு செய்கிறதா இல்லையா? உண்மையிலேயே இது கடந்தது என்று கம்பீரமாக சொல்லிக்கொண்டு முன்னேற ஆரம்பித்து விட்டாயா? உன் உள்ளம் எங்கு நிற்கிறதோ அதை உண்மையாகச் சொல். ஆம் செல்லமே, அப்படி சொன்ன அந்த உண்மைக்குள் தான் உனக்கு விடுதலை, அமைதி கிடைக்கப் போகிறது. சில நேரங்களில் எல்லோருக்கும் நல்லவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை நீயே மறந்து விடாதே. பிறர் மகிழ்ச்சிக்காக உன் உண்மையை இழக்காதே. பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்தால் உன் உள்ளம் சோர்ந்துவிடும். நீ உண்மையோடு இருந்தால் இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை உயர்த்தும், உன் மனசாட்சியை காக்கும் என் செல்லமே. ஆகவே இந்த சாய்பாபாவின் சொல்லும் பாதையில் நடந்தால் எந்த வஞ்சகனையும் நீ அழகாக வீழ்த்தி அதில் அந்த நிமிடத்திலிருந்து இந்த சாயப்பா உன்னை நிச்சயமாக காப்பேன் என் செல்லமே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் உன் மனதை புண்படுத்தி விட்டு உன் உள்ளத்தை காயப்படுத்தியவர்களை விட்டு விட்டு விலகுவது தவறு தவறு அல்ல. அது உன் ஆன்மாவின் அமைதிக்காகவே நல்லது. புரிகிறதா? எல்லோரையும் அணைத்து வைத்திருக்கும் பொறுப்பு உனக்கு இல்லை. உன்னிடம் அன்பில்லாதவர்களை நீ தள்ளி வைக்கும்போது நான் உன்னிடம் இன்னும் உண்மையான நம்பிக்கையுள்ள மனிதர்களை கொண்டு வருவேன். உன் மனசாட்சிக்கு சுமையாக இருப்பவர்களை விட்டுவிடு. அது உன் வாழ்வில் சாந்தியும் சந்தோஷமும் பெருகும் வழி. நான் உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. உன் பாதை உண்மையாகும் நிச்சயமாக.
உனக்கான வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்தாலும் அதனால் உன் மனம் உடைய வேண்டியதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாலே அந்த சோதனைகள் உன்னை காயப்படுத்தாது. போலியான உறவுகள் விலகினாலும் கவலைப்படாதே. அது உனக்கு உண்மையான உறவை அறிய வழிகாட்டுதலாக மட்டுமே வந்தது. உன் மனம் எப்போதும் நேர்மையோடு இருந்தால் இந்த சாய்பாபாவின் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். தைரியமாக உன் பாதையில் நடந்து சென்று கொண்டே இரு. நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மையை உன் சாயப்பா உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உன் மனம் சோம்பலை காட்டிலும் அதனை வென்று உற்சாகமாக உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. இப்போதுதான் உன் முன்னேற்ற காலம். நீ நினைத்ததும் எதிர்பார்த்ததும் அனைத்தும் நடக்கும் நேரம். அது உன் அருகில் வந்துவிட்டது. உழைப்பில் பின் தயங்காதே. உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த சாயப்பா நிச்சயமாக அருள்பாலிப்பேன். எந்த ஒரு தருணத்திலும் இந்த சாயப்பா உன்னை கரையேற்றுவது என் பொறுப்பு. எந்த சூழலில் இருந்தும் உன்னை கரையேற்றுவேன். உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்லதொரு எண்ணங்களை பதிவிடு. நேர்மறையான எண்ணங்களை பதிவிடு. அவை ஒரு நாள் பூத்து குலுங்கும். இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன் என் செல்லமே. உனக்கான அடுத்த வாய்ப்பு நிச்சயமாக உருவாக்கித் தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதனை பிடித்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன் உன் சாயப்பா. உன்னோடு துணையாக நிச்சயமாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை உன் கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூற என்னிடம் நிச்சயமாக வருவாய் என் செல்லமே. அது உன் காரம் உன் வருங்காலம் நிச்சயமாக பூத்து குலுங்கும் நந்தவனமாக அமையப் போகிறது. கவலைப்படாதே. உன்னையே கெடுக்க நினைக்கும் சிலர் உன் அருகிலே இருப்பார்கள். அவர்கள் சொற்கள் இனிமையாக இருந்தாலும் உள்ளம் சுத்தமில்லாமல் இருக்கும். உன் நம்பிக்கையை சிதைக்க முயலும். உன் நல்ல மனதை பயன்படுத்தி கொள்ள நினைக்கும். உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை கொள்பவர்களிடம் இருந்தே நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த சாயப்பா உன்னோடு இருப்பதால் அவர்கள் வஞ்சனைகள் உன்னை தொட முடியாது. ஆனால் எச்சரிக்கையாக மட்டும் இரு என் செல்லமே. எவருக்கும் உன் உள்ளத்தையும் நம்பிக்கையையும் எளிதில் கொடுக்காதே. நீ உண்மையோடு நடந்தால் நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருளால் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன் என் செல்லமே. ஆகவே உனக்கு வந்த சில காயங்கள் மற்றவர்கள் அறியாமலேயே விட்டு சென்றவைதான். அவர்கள் நினைத்தே உன்னை காயப்படுத்தவில்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் உன் மனதை குத்தி வலி தந்தது. அந்த வலியை நீ மனதில் பிடித்து வைத்து கொண்டால் அது நச்சாகி உன்னையே துன்பப்படுத்திவிடும். அதை விடு என் செல்லமே. அப்படி சுமையை இறக்கி விட்டால்தான் உன் உள்ளம் இலகுவாகும்.
சாயி சாயி என்று என்னை நம்பி விட்டுவிடு. உனக்கு சொந்தமான சந்தோஷத்தை தான் உனக்கு நிச்சயமாக திருப்பித் தருவேன். உன் மனது துன்ப துன்பத்தால் சோர்ந்திருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் கவலைப்படாதே. இந்த சாயப்பா உன் பக்கம் இருக்கிறேன். உனக்காகவே துன்பங்களை தள்ளிவிட்டு இனிய நாட்கள் அருகில் கொண்டு வருகிறேன். நிராகரிக்காமல் மட்டும் பெற்றுக்கொள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ எடுக்கும் சிறிய முயற்சிகளே நாளை உனக்கு பெரிய வெற்றியின் கதவுகளை திறக்கும். உன் வியர்வை என்றுமே வீணாகாது. உன் உழைப்பு என்றுமே பாழாகாது. இந்த சாயப்பா உனக்காக காத்திருக்கிறேன். நீ நம்பிக்கையை மட்டும் விடாமல் இருந்தால் நான் உன்னை உயர்த்தி சுமந்து செல்வேன். உன் காலடியில் தடைகள் வந்தாலும் என் அருளால் அது நிச்சயமாக வெற்றியாக மாறும். ஆகவே மனதில் உள்ள குப்பைகளை உனது நம்பிக்கைக்கு உரியவரிடம் கூறிவிடு. மனதை ஒரு நிலைப்படுத்தி எதிர்மறை எண்ணம் எல்லாம் போய்விட வேண்டும் என்று தியானம் செய். எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் அழுகையும் வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து உன்னை பாதுகாக்கும். திறம்பட செயல்பட கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. இது சாய்பாபாவின் அருள்வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக மிகப்பெரிய உதவி உன் இல்லம் தேடி வரும். நான் சொல்வதை நான்கு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளையோ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்ட உனக்கு நிச்சயமாக இனி உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரப்போகிறேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, இது உனக்கானது சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.